நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பிரதமருக்கான மூல ஆலோசனை செயற்குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் அலுவலகம் தகவல். தேசிய பிரச்சினைகளை பற்றி பேச முஹிடின் தகுதியற்றவர் ஃபாமி. கெஅடிலான் கட்சியின் உண்மையான போராட்டம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது. டத்தோ ரமணன். நெறிமுறை தவறிய கெஅடிலான் கட்சி இறந்துவிட்டது. சுரேந்திரன் சாடல். பேருந்து தீப்பற்றி எரிந்தது. பதினாறு பயணிகள் உயிர் தப்பினர்.
பிரதமருக்கான மூல ஆலோசனை செயற்குழுவை பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim தோற்றுவித்துள்ளதாக பிரதமர் அலுவலகம் தகவல் வெளியிட்டுள்ளது. மடானி அரசாங்கத்திற்கு பொருளாதார விவகாரங்கள் குறித்தும் நாட்டின் மேம்பாட்டு திட்டங்கள் குறித்தும் ஆலோசனை வழங்க இந்த செயற்குழுவை தோற்றுவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த செயற்குழுவிற்கு தான்ஸ்ரீ முகமது ஹசான் மரிக்கன் நிர்வாகியாக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடன் பேராசிரியர் டாக்டர் இயா லிம் லெங் மற்றும் டாக்டர் நுங்சாரி அஹ்மத் ரதி, டத்தோ அஹ்மத் புவாட் ஆகியோர் இந்த செயற்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். நிதி அமைச்சருக்கான ஆலோசனை செயற்குழு அதன் கால வரையறையை நிறைவு செய்த நிலையில் இந்த புதிய செயற்குழு தோற்றுவிக்கப்பட்டது என்று பிரதமர் அலுவலகம் ஒரு ஊடக அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தது. இந்த செயற்குழுவில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்கள் அரசாங்கத்திடமிருந்து எந்த ஒரு சலுகைகளையோ அனுகூலங்களையோ பெற மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது.
தேசிய கூட்டணி தலைவர் தான்ஸ்ரீ முஹிதீன் யாசின் அரசியல் விவகாரங்கள் உட்பட தேசிய பிரச்சினைகள் தொடர்பான அறிக்கைகளை வெளியிட தகுதியற்றவர் என்று கஅடிலான் தகவல் பிரிவு தலைவரும் தகவல் தொடர்பு அமைச்சருமான ஃபாமி ஃபட்சில் கூறினார்.
எம்ஏசிசியின் குற்றவியல் நம்பிக்கை மோசடி உட்பட பல குற்றங்களின் தொடர்பில் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் மருமகன் டத்தோஸ்ரீ முகமது அட்லான் பர்ஹான் தேடப்பட்டு வருகிறார். ஆனால் அவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இந்த விவகாரத்தில் எம்ஏசிசி விசாரணைக்கு உதவ தான்ஸ்ரீ முஹிடின் மறுத்துவிட்டார். ஆகவே தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் தேசிய பிரச்சினைகள் குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்று ஃபாமி திட்டவட்டமாக தெரிவித்தார்.
கஅடிலான் கட்சியின் உண்மையான போராட்டம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது என்று தொழில் முனைவோர் கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் கூறினார்.
கெஅடிலான் கட்சியின் இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது வாழ்த்துகள். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பல போராட்டங்களை கெஅடிலான் கட்சி கடந்து வந்துள்ளது. இந்த போராட்டங்களின் அடிப்படையில் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு பிரதமர் என்ற உச்சக்கட்ட அதிகாரத்தை வழங்கியுள்ளது.
மக்கள் தந்த அதிகாரத்தை நாம் தற்காக்க வேண்டும். ஆகையால் என்னை பொறுத்தவரையில் உண்மையான போராட்டம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது. இந்த போராட்டம்தான் இந்த கட்சியின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்று கூறினார். பிரதமரின் இலக்குகளை நிறைவேற்றுவதே நமது பணியாக இருக்க வேண்டும். மேலும் மக்களின் ஆதரவுடன் பிரதமர் இன்னும் அதிகமான சீர்திருத்தங்களை மேற்கொள்வார் என்று தாம் நம்புவதாக டாக்டர் ரமணன் கூறினார்.
கொள்கை தவறிய கஅடிலன் கட்சி இறந்துவிட்டது என்று அக்கட்சியின் முன்னாள் உதவித் தலைவர் என் சுரேந்திரன் சாடியுள்ளார்.
ஷா அலாம் ஐடிசிசி மண்டபத்தில் கஅடிலான் கட்சியின் இருபத்தைந்தாவது நிறைவு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த கொண்டாட்டம் தொடர்பில் பிரமிக்கவும் மகிழ்ச்சியடையவும் ஒன்றுமில்லை. நெறிமுறை தவறி இறந்துவிட்ட ஒரு கட்சிக்குத்தான் டத்தோஸ்ரீ AnwarIbrahim தலைமையேற்று வருகிறார் என்று அவர் கூறினார். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கஅடிலான் சீர்திருத்தங்களை பற்றி பேசி வருகிறது. ஆனால் அக்கட்சி தற்போது ஆட்சிக்கு வந்த பின் நிலைமை அப்படியே மாறிவிட்டது. இதில் எதை கொண்டாட முடியும்? இருபத்தைந்து ஆண்டுகளாக சீர்திருத்தம் செய்வதாக உறுதியளித்தனர். ஆட்சியில் இருக்கும்போது சீர்திருத்தம் இல்லை, சாக்குகள் மட்டுமே உள்ளன என்று சுரேந்திரன் தமது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளார்.
ஈப்போ அருகே வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் விரைவு பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் அதன் ஓட்டுநரும் அதில் இருந்த பதினாறு பயணிகளும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து பேருந்தில் இருந்து அனைவரும் உடனே வெளியே சென்றதால் அவர்கள் காயமின்றி உயிர் தப்பினர்.
உதவி கோரி நள்ளிரவில் தங்களுக்கு அழைப்பு வந்தது என்று ஈப்போ தீயணைப்பு மீட்புத் துறையின் செயல்பாட்டு பிரிவு இயக்குனர் ஃபவாஸ் அப்துல் கூறினார். விரைந்து சென்ற தீயணைப்பாளர்கள் இரவு பனிரெண்டு ஐம்பது மணியளவில் தீயை முற்றிலும் அணைத்துவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். பேருந்தின் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காட்டு பகுதி தீக்கிரையாகிவிட்டது. பின்னர் பயணிகள் அனைவரும் வேறு பேருந்து மூலம் பயணத்தை தொடர்ந்தனர். பேருந்தில் தீப்பற்றியதற்கான காரணம் குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.